நான் பார்த்தீங்கன்னா சிக்கன் Cup Noodles தேடி வந்தாங்க. இங்கே பார்த்தா மாட்டவே இல்லை, ஃபுல்லாகவே வெஜ்ஜாக தான் இருக்கு. எனக்கு செம்ம வெறியாயிடுச்சு. அப்படி இந்த சைட் பார்த்தா அடப்பாவி இதோ இருக்குடா, அதானே சிக்கன் மாட்டிக்கிச்சு. இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஐடியா வந்து, பேசாமல் இந்த நூடுல்ஸுக்கும் நம்ம வீட்டில் சிக்கன் மேகி செஞ்சு ரெண்டுத்துக்கும் எது நல்லா இருக்குன்னு பார்த்துருவோம்.
இது பார்த்தீங்கன்னா
நம்ம வீட்டில் செய்ய போகிற மேகி இதை பார்த்தீங்கன்னா ஓரம் வச்சிடலாம். ஃபஸ்ட் இந்த கப் நூடுல்ஸுக்குள்ள அதை பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றணும். அது என்னதுன்னா ஹாட் வாட்டர் தான் ஊற்றணும். ஆனால் நான் ஹாட் வாட்டர் பார்த்தீங்கன்னா ஊற்றிக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க ஜஸ்ட் கமெண்ட் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், ஓகேவா?
அப்புறமா
வாட்டர் பார்த்தீங்கன்னா கம்மியாக ஊற்றக்கூடாது, அதிகமாக ஊற்றக்கூடாது, மீடியமாக ஊற்றிட்டு அப்படி மூடி வச்சிடணும். 5 நிமிஷம் கழிச்சு வாங்க பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த மேகி ரெடி பண்ணிடலாம், ஓகேவா? இதை ஓரம் வச்சிடலாம். சரி வாங்க இப்போ நம்ம இந்த மேகி ரெடி பார்த்தீங்கன்னா வேக வச்சு தான் எடுக்கணும்.
மேகியும்
ஆனால் அதுக்கு பதிலாக நான் டப்பாவில் போட்டு என் மேஜிக் பவர் யூஸ் பண்ணி வேக வைக்க போகிறேன். வாங்க ஆபரா காடு ஆபரா போடு. எவ்வளோப்பா செமையாக சுடுதுங்க. இங்கே பாருங்களேன் வெந்துருச்சு சூப்பராகவே. இப்போ இந்த மேகியை ஓரம் வச்சுட்டு நம்ம வெஜிடபிள் கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வெஜிடபிள் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேரட்டு, நெக்ஸ்ட் கேப்சிகம், அப்புறம் வந்து ஆனியன் 2, அப்புறம் ஒரு டொமேட்டோ.
எல்லாத்தையும்
எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, முழுசாக கட் பண்ணி முடிக்க போகிறாங்க. அப்பா ஒரு வழியாக எல்லாத்தையும் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மினி மிக்சியில் போடணும். ஏன்னா கொஞ்சம் பொடிசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் மேகிக்கு. அதனால சொல்லிட்டு இந்த மினி மிக்சியில் போட்டு அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இன்னும் பார்க்குறீங்க. சரி வாங்க இப்போ மினி மிக்ஸை போட்டு அரைக்கலாம்னு சொல்லிட்டு அரைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
நானும்
அரைக்கிறேன் அரைக்கிறேன் செம்ம டைட்டாக இருந்ததுங்க. அப்புறமா போக போக கொஞ்சம் சின்னதாக வெட்டிடுச்சு, கொஞ்சம் ஈஸியாகவும் ஆயிடுச்சுங்க. அவள் தான் போதும் அரைச்சேன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். நல்லா பொடிச்சு பொடிசாக வந்துருச்சு. சரி இதை பார்த்தீங்கன்னா இப்போ ஓரம் வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சோம் அந்த மேகி, அதை பார்த்தீங்கன்னா கிண்ணத்தில் போட்டுக்கிட்டேன்.
நெக்ஸ்ட்
இப்போ நெக்ஸ்ட் என்னன்னா மேகி மசாலாங்க. அந்த ஒரு மேகி மசாலா நல்லா மலைச்சாரெல்லாம் தூக்கிட்டாங்க. அப்புறமா நம்ம வச்சு வெஜிடபிளை சின்ன சின்னதாக வெட்டணும்ல, அதை பார்த்தீங்கன்னா இது மேலே நல்லா தூக்கிட்டேன். தூக்கி முடிச்சிட்டோன்னே நெக்ஸ்ட் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணுறதான்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நானும்
கொஞ்சமாவது கலர் நல்லா வரணும். அப்புறமா ஓரளவு கலர் வர மாதிரி இந்த ஒரு 5 நிமிஷம் கழிச்சு முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் இதுக்கு உயிரான சிக்கன் தான் சொல்லிட்டு பீஸ் பீஸாக வெட்டி நல்லா அந்த மேகியில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. போட்டு முடிச்சிட்டோன்னே சூப்பராக இருந்தது.
சரி ஓகே
இன்னொரு வாட்டி மிக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சேன். ஏன்னா அப்போ தான் அந்த மேகியோட சிக்கன் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு வீட்டில் செஞ்ச சிக்கன் மேகி.
சரி
ஓகே நம்ம சிக்கன் Cup Noodles ready ஆயிடுச்சான்னு பார்த்தேன். சூப்பராக வந்துருந்தது. இது பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கினது, நம்ம வீட்டில் செஞ்ச சிக்கன் மேகி. வாங்க முதல்ல கப் நூடுல்ஸே சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டேன். எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக வந்துருந்தது. ஆனால் அந்த பிளாஸ்டிக் ஸ்மெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்துருந்தது. அதனால் அவ்வளோலாம் பெட்டர் இல்லை, இது வேஸ்ட்டு, சாப்பிடாதீங்க.
நெக்ஸ்ட்
பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் செஞ்ச மேகியில் கொஞ்சம் சால்ட் போட வந்துட்டு ஆனால் கொஞ்சம் சால்ட் போட்டுக்கிறேன், ஓகேவா? சரி வாங்க இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சு எடுத்து வாயில் வச்சாங்க. சூப்பராக இருந்ததுங்க நிஜமாலே. நீங்களும் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரியலாக கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆனால் இதுக்கு இது எவ்வளோ பெட்டர் தான் சொல்லுவேன். சரி ஓகே, இது ரெண்டுத்தில் எது நல்லா இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே நல்லதில்லை. ஏன்னா ரெண்டுமே சாப்பிடக்கூடாது, ரெண்டுமே உடலுக்கு ஹெல்த் அன்ஹெல்த்துன்னு தான் சொல்லுவேன்.